ஸ்ரீ ஸ்ரீ மகாகணபதியுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையிலும் சனி பகவான் வக்ரகதியிலே இருக்கிறார். முக்கியமான கிரகம் சனி பகவான் வக்ரம். எப்பொழுதும் போல ராகு கேது வக்ரமாக இருக்கிறார்கள், வக்ரகதியில் இருக்கிறார்கள். மெயினாக குரு ராகு தொடர்பு. செவ்வாய் சுக்கிரன் இருவரும் ஒன்றிணைந்து பகையுடைய வீட்டிலே, சூரியனுடைய வீட்டில் அங்கே செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து சிம்மத்தில் இருக்கிறார்கள். பொதுவாக இந்த சிம்மத்தில் செவ்வாய் சுக்கிரன் அமைந்தால் அது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஒத்து வராது அப்படின்னா, மெயினாக அரசியல்வாதிகளுக்கு அது ஒத்து வராது. பொதுவாக நாட்டிற்கும் அது அவ்வளவு சிறப்பு கிடையாது. இப்போ எங்கேயுமே சரிதான். எப்படி ஒரு சனி செவ்வாய் சேர்க்கை ஒத்து போகாதோ அதை போல் ஒரு கடுமையான தோஷமாக இருக்குமோ அதை போல் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணையக்கூடாது. காரணம் என்ன, சுக்கிரன் வந்து களத்திரக்காரகன், செவ்வாய் வந்து மங்களக்காரகன். ரெண்டு பேருமே மங்களத்தை சுபத்தை குறிக்கக்கூடியவர்கள். அப்போது இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சூரியனும் வீட்டில் இணைந்திருக்கின்ற பொழுது இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையிலே நாட்டிற்கும் சரிதான், வீட்டிற்கும் சரிதான், தேவையில்லாத கலகங்கள் ஏற்படும். அதோடு மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைந்து பயணித்து வருகிறார்கள். இவங்களுக்கு அந்த சனியுடைய பார்வை கிடைக்கின்ற பொழுது என்ன ஆகும்னா, அந்த குறிப்பிட்ட ராசி என்பர்களுக்கு, குறிப்பிட்ட ஜாதகருக்கு தேவையில்லாத மிகப்பெரிய எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்து விடுகின்றன வாழ்க்கையில், அல்லது ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து விடுகின்றன. எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஒருத்தர் கொண்டு போய் ஒரு ஹையர் லெவலில் கொண்டு போய் சாமி உட்கார வச்சுருவார். ஒரு சிலருக்கு தீகாயங்கள் ஏற்படுவது, ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் கம்பெனிலேயோ அல்லது ஃபேக்ட்ரியிலையோ வீட்டிலேயோ அல்லது வெளியிலேயோ நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ அங்கே ஒரு கடை தீப்பிடிச்சு எரிஞ்சது, இங்கே ஒரு கடை தீப்பிடிச்சு எரிஞ்சது, காட்டு தீ பரவிச்சு, எரிமலை வெடிச்சது. அப்போ இதெல்லாம் இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய காம்பினேஷன்ஸ். குறிப்பாக பெண்கள் தங்களுடைய தொழில் செய்யும் இடத்துல எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் அவர் என்ன மாதிரியான ஷாப் வச்சுருந்தாலும் சரிதான், பிஸ்னஸ் பண்ணாலும் சரிதான், உங்களுடைய பெண்கள் வந்து சுயமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தொழிலில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அவ்வளவு சிறப்பு கிடையாது.
அதே போல் இபி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இபி ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம், அல்லது இபி ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், எலக்ட்ரீஷியனாக இருக்கலாம், அல்லது அந்த ஒரு மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட், ஒரு கார் கம்பெனி இருக்குது, அதுக்கு தேவையான இபி சப்ளை பண்ணுறீங்களா, இபிக்கு தேவையான ப்ராடக்ட் எடுத்து கொடுக்குறீங்க, லைட்டு அதெல்லாம் கொஞ்சம் பண்ணி தரீங்க. அப்போது அதே போல் இராணுவ அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க மற்றும் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இவங்க எல்லாருக்குமே கூட மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டிய விஷயம். கண்டிப்பாக இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். எந்த அளவுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும், அது ஒவ்வொரு ஜாதகருக்கும் குறிப்பாக உங்கள் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை என்னால் அதை உணர முடியும். ஆகையினால இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையிலே மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அரசு அதிகாரிகள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் என்னதான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சின்சியராக ஒரு சீரியஸ்னஸோட ஒரு டெடிக்கேஷனோடு நீங்கள் வந்து ஒரு பயந்து பயந்து வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நாளைக்கு நம்ம பேரில் என்ன ரிப்போர்ட் சொல்லிடுவாங்களோ, நம்மளை எங்கே தூக்கி பந்தாடிடுவாங்களோ, நம்ம பேரில் ஏதாவது பழி வாங்கிடுவாங்களோ, அரசியல் பழி வாங்குதல், அரசியல் நெருக்கடிகள், அல்லது வஞ்சம் வச்சிருந்து கூட வேலை செய்கிறவங்களே கூட அவங்கள கவுத்து விட்டுடலாம். அந்த மாதிரியான விஷயங்கள். அது பெண்கள் உங்களுக்கு எதிரியாக, சுக்கிரன் இருக்காரில், பெண்கள் உங்களுக்கு எதிரியாக வரலாம், இல்லை ஆண்கள் உங்களுக்கு எதிரிகளாக வரலாம். பெண்களாக இருந்தால் ஆண்கள் எதிரியாகவும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் எதிரியாகவும் ஆப்போசிட்டாக கிரியேட் ஆகி உங்கள் கூடவே இருந்திருப்பாங்க, க்ளோஸாக இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க மூலம் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் அங்கே வாய்ப்புகள் இருக்கும். அப்போ குறிப்பாக அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கிறவங்க தங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய விஷயங்களை, கனவுகளை, எதிர்கால திட்டங்களை எல்லாம் ரொம்ப அக்யூரேட்டாக அது என்ன, அடுத்து என்ன செய்ய போகிறோம், என்ன செய்யணும், இதெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டு வைத்து கொள்ளுதல் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷனுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறோம், அரசியல் கலகங்கள் ஏற்படுகிறது, அரசியல் குழப்பங்கள் ஏற்படுகிறது, வீண்பழி அவமானங்கள் ஏற்படுகிறது. அதே போல் ப்ரைவேட் ஜாபில் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்களும் எச்சரிக்கையாக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அப்போது கடகராசி என்பர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் என்னதான் இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கை உங்களுக்கு அந்த செவ்வாய் சுக்கிரன் இவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த செவ்வாய் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். 2ல் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் சுக்கிரன் 10ல் இருக்கக்கூடிய ராகு குரு ராகுவோடு இணைகிறார். இப்போது இதில் எந்த இடத்துல இந்த கடகராசிக்கு பலன் மாறும் அப்படின்னு சொன்னாக்கா தொழில் ஸ்தானத்தில் மாறும். நீங்கள் ஒரு பெரிய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கலாம், அல்லது ஊர் தெரியும் அல்லது ஊர் போற்றும் ஒரு மாமனிதராக நீங்கள் இருக்கலாம். இந்த ஊரே உங்களை புகழ்ந்து பேசக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் ஒரு சடன் பீரியடாக எப்போ வந்து இந்த சனி வக்ரம் ஆரம்பிச்சதோ அந்த காலத்துலேருந்து உடனே அவங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சல், ஒரு பெரிய சரிவு, அல்லது ஒரு பெரிய மனக்குழப்பம், அல்லது ஒரு சறுக்கல், இதெல்லாம் கூட இந்த செவ்வாய் சுக்கிரனால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அப்புறம் ஒரு உயர்ந்த ஜாதகமாக இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் அதெல்லாம் சரி பண்ணிக்க முடியும். உடனே அதை ரெக்கவரி பண்ணிப்பீங்க, சரி பண்ணிப்பீங்க. அது எப்படி சரி பண்ணுன்றது உங்களுக்கு தெரியும். ஆனாலுமே கூட இந்த ராகுவை நீங்கள் நம்பக்கூடாது எனது அருமை கடகராசி என்பர்களே. ஏன்னா அது என்ன வேலையை செய்யும்னு எனக்கு தான் தெரியும். அப்போ அந்த செவ்வாய் ராகு தொடர்பு என்பது, அதுவும் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் ராகு, குடும்ப உறுப்பினர்களிடத்திலே முதல்ல ஒற்றுமை இருக்காது. அதே போல் உங்கள் கூட இருக்கக்கூடியவர்கள், அது வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது கூட இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கலாம், தொண்டர்களாக இருக்கலாம், உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்களாக இருக்கலாம், நெருங்கிய நண்பர்களாக இருக்கலாம். நீங்கள் நம்பக்கூடாது. ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். இப்போ குடும்பத்திலேயே பிரச்சனைகள் வரும், குடும்பத்திலேயே பிரிவுகள் வரும், இரத்த சொந்தத்திலேயே விருப்பு வெறுப்புகள் வரும்னு சொல்லும் பொழுது, அப்போது வெளியில் இருக்கக்கூடிய வந்து பழகக்கூடிய நபர்கள், நண்பர்கள் அல்லது தலைவர்கள், தொண்டர்கள், இவங்கள்ட்ட நம்ம எப்படி அந்த நன்மை உண்மையை எதிர்பார்க்க முடியும்? அப்போ கடகராசி என்பர்களே, உங்களுக்கு நிச்சயம் ஒரு பாதுகாப்பு தேவை. அது எப்போ எப்படிங்கிறது அந்த ரகசியம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் இருக்கும். அதை தெரிந்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். சரி, போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா வேலைவாய்ப்புகள். வேலைவாய்ப்புகளை பொறுத்தவரையிலே கடகராசி என்பர்களே, வேலைவாய்ப்புகள் அதிகமாக உருவாகும் காரணம் என்னென்னா, 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு இரண்டாம் பாவத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பத்துக்கு நல்ல சிறந்த கணவனாக, சிறந்த தலைவனாக நீங்கள் இருப்பீங்க. ஒரு நல்ல தகப்பனாக நீங்கள் நடந்து கொள்ளுவீங்க. ஒரு நல்ல குடும்பத்துக்கு கணவனாகவும் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளையாகவும் நீங்கள் நடந்து கொள்ளுவீங்க. அப்போ உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும்.
தடையற்ற வருமானம் இருக்கும். எந்த விதமான ஸ்ட்ரகிளிங்கும் இல்லாமல் தடையற்ற வருமானங்கள், பணங்கள், பணங்காசுகள் வந்து சேரும். குறிப்பாக வந்து சேர வேண்டிய பணங்காசுகள், எனக்கு வந்து ஒரு 1 கோடி ரூபா வரணும் அல்லது ஒரு 5 கோடி ரூபா வரணும், நான் கொடுத்துட்டேன், ஏமாந்துட்டேன், அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் எனக்கு இவ்வளோ பைசா வரணும், நான் கொடுத்ததுக்கு நான் ப்ரூஃப் வச்சுருக்கேன், எந்த டேட்டில் கொடுத்துருக்கேன், ப்ராப்பராக தான் நான் கொடுத்துருக்கேன், ஆனால் வாங்கிட்டு அவன் கொடுக்க மாட்டேறான், 5 வருஷமாகுது 6 வருஷமாகுது. கவலையே படாதீங்க கடகராசி என்பர்களே, வராத பணங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் சொல்லும். ஆனால் உங்களிடத்துல அதுக்கு சரியான ஆதாரங்கள் இருக்குமே ஆனால், நேர்மையானதாக இருக்குமே ஆனால் நிச்சயமாக உங்கள் பணங்காசு உங்களுக்கு வந்து சேரும். அதற்கான வழிமுறைகள் உண்டு. அதே போல் கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஜூலை மாதம் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு பெரிய பில்டராக இருக்கலாம். நான் ஒரு எல்லாம் உங்கள் கையில் ஒரு பைசா இருக்கலாம், ஒரு பணம் இருக்கலாம், ஒரு 100 கோடி ரூபா இருக்குது, ஒரு 50 கோடி ரூபா இருக்குது, நான் ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும் சாமி, என்கிட்ட ஒரு 5 கோடி ரூபா இருக்குது, நான் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம்? அப்போ அந்த மாதிரி சொல்கின்ற பொழுது அது இன்வெஸ்ட்டுக்கான, முதலீட்டுக்கான காலமாக அமையும். ஆனால் அது எந்த திசையில் அமையணும், எந்த வாசப்படி பார்த்து, எந்த திசையை வாசப்படி பார்த்துருக்கணும், அது எடுத்து பூமி தோஷமில்லாத இடமாக இருக்குமா, இதெல்லாம் ஒரு சில விஷயங்களை ஆராய்ந்து ஒரு தொழில் செய்யும்போது அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் செய்யணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். அப்போ உங்கள்கிட்ட ஒரு பைசா இருக்குது, முதலீடு செய்யணும் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த காலமாகவும் இந்த காலங்கள் அமைகிறது. புதிய தொழில்கள் நீங்கள் செய்யலாம் கடகராசி அன்பர்களே. அதே போல் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் எதிரிகளாக மாறுவதற்கான காலங்கள் வருகிறது. அதே போல் பெண்களாக இருப்பார்களே ஆனால் ஆண்கள் விஷயத்தில், வேலை செய்கிற இடத்துல, வெளியில் பழகிற இடங்களில் ஆண்கள் இடத்துல ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு தேவை. அது நீங்கள் எந்த உயர்ந்த பொறுப்பில் இருந்தாலும், பெரிய அது ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் சரி தான் நான் சொல்கிறது நடக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்வது சிறப்பு. பிரிந்த உறவுகள், நாம் நேற்று வரலும் நல்லா இருந்தோம் சாமி, இன்னைக்கு காலைல பிரிஞ்சிட்டோம், என்ன தான் நடந்ததுன்னு எனக்கு தெரில, ஏன் பிரிஞ்சோம்னே எங்களுக்கு தெரியலை, ஆனால் பிரிஞ்சிட்டோம் நாங்கள், அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இவை எல்லாமே சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் கூட அதை டீப் அனலைஸ் வேணும்னாக்கா அது உங்களுடைய பர்த்து சார்ட்டு தான் தேவை என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.